முதலமைச்சர் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் விழுப்புரம் மாவட்டம் நிதியுதவி பெறும் பள்ளிகளான இருபத்தி ஏழு பள்ளிகளில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் உணவருந்தினார். தமிழகம் முழுவதும் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் முதல் கட்டமாக நூறு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சென்னையில் முதலமைச்சர் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ஏழு பள்ளிகளில் இந்த திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. விழுப்புரம் நடராஜர் அரசு உதவி பெறும் பள்ளியில் காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை திட்டத்தை துவக்கி வைத்தது. மாணவ மாணவிகளுடன் காலை உணவு அருந்தினார். உடன் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் காலை உணவு அருந்தினர். விழுப்புரம் மாவட்டத்தில் மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த திட்டம் மூலம் காலை உணவு வழங்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். பின்னர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் செல்வ பெருந்தகை கூறியதாவது: காலையில் சென்னை மயிலாப்பூரில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானே அழைத்து வந்து இந்த புரட்சிகரமான காலை உணவு திட்டத்தை சென்னையில் துவக்கி வைத்தார். குழந்தைகள் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். கடந்த காலங்களில் குழந்தைகள் எல்லாம் பெற்றோர்கள் பசியும் பட்டினியாக அனுப்பிய காலங்களை பார்த்தோம். இனி காலையில் குழந்தைகள் எல்லாம் பசியோடு பட்டினியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக முதல்வர் அவர்கள் திட்டத்தை துவக்கி வைத்தார். அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் உலகத்திற்கே மூன்று தரமான திட்டத்தை காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்து விட்டார். லட்சக்கணக்கான குழந்தைகள் இந்த திட்டத்தில் பயனடைகின்றனர் என்று காங்கிரஸ் கட்சி சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார்.
முதலமைச்சர் அவர்களும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மானை அழைத்து வந்து இந்த புரட்சிகரமான காலை உணவு திட்டத்தை சென்னை மயிலாப்பூரில் துவக்கி வைத்திருக்கிறார். குழந்தைகள் எல்லாம் இன்று மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அவருடைய தாய் தந்தைகள் காலையில குழந்தைகளை பெரும்பாலான பள்ளிக்கூடங்களில் பசியும் பட்டினியாக சென்ற காட்சிகளை பார்த்தோம். இனி யாரும் எந்த குழந்தைகளும் பசியோடும் பட்டினியோடும் காலை உணவு சாப்பிடாமல் இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை தமிழ்நாட்டிற்கல்ல, இந்தியாவிற்கல்ல, உலகத்திற்கே முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டத்தை துவக்கி இருக்கிறார். ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களில் பயிலும் லட்சக்கணக்கான குழந்தைகள் இதில் பயனாளிகளாக இருக்கிறார்கள். ஒரு தலைமுறையை வளர்த்தெடுக்க வேண்டும், அடுத்த அடுத்த தலைமுறையை அறிவுஜீவிகளான தலைமுறையாக ஆக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு தாயுள்ளத்தோடு கருணையோடு இந்த திட்டத்தை கொடையாக தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றியை மாண்பு முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.